இன்றைக்கு நேற்றல்ல நாங்கள் நீங்கள் எல்லாம் அரசியல் செய்தது தொண்ணூறாம் ஆண்டு காலத்திலிருந்து அரசியல் செய்கின்றோம் ஒன்று மறந்து கூடாது அன்றும் நாங்கள் இதே நிலைப்பாட்டில் தான் இருந்தோம் இன்றும் அதிக நிலைப்பாட்டில் தான் நாங்கள் இருக்கின்றோம் அதாவது இந்த கஜேந்திர புன்னம்பலம் என்பவர் அவருடைய பாட்டன் அவருடைய அப்பர் இவர் எடுத்துக்கொண்டாலும் இனவாத அந்த இனவாதிகள் இன்றைக்கு எங்களை பார்த்து சொல்லுகின்றார்கள் நாங்கள் ஜேவிப்பியா நாங்கள் தொடர்ந்து இந்த நாட்டில் வாழ்கின்ற மக்களுக்கு எதிராக செயல்பட்டோம் அவன் தமிழன் என்ற காரணத்தினால் அவன் முஸ்லிம் என்ற காரணத்தினால் இனவாத அடிப்படையில் அவனது நிழலுக்காவது தீங்கு விளைவிக்காத கட்சி அவனது நிழலுக்கு கூட தீங்கு விளைவிக்காத கட்சி தான் என்பது இரண்டு எங்களுக்கு எண்பதாயிரத்துக்கு அதிகமான எங்களுடைய தோழர் தோழிகள் தலைவர்கள் தலைவர்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற விஷேடமாக யாழ்ப்பாணத்தில் இருந்து பிரதிநிதியாக வந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அப்ப அந்த பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய பாட்டனும் அரசியல் செய்தார் அவருடைய அப்பரும் அரசியல் செய்தார் இவரும் இன்றைக்கு அரசியல் செய்கிறார் ஆலையும் பாராளுமன்றத்துக்கு வர முடியாமல் போய்விட்டது ஆனால் கடந்த காலங்களில் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இவர்கள் எங்களுக்கு எதிராக பாரிய வன்முறைகளை வன்முறைகளை மாத்திரமில்ல இனவாதத்தை கட்டவிழ்த்து விட்டார் அப்ப இனவாதத்தை கட்டவிழ்த்து விடுகின்ற பொழுது எங்களுக்கு என்றாக தெரியும் அதாவது இந்த கஜேந்திர புன்னம்பலம் என்பவர் அவருடைய பாட்டன் அவருடைய அப்பர் இவர் எடுத்து கொண்டாலும் இனவாதம் அந்த இன்றைக்கு எங்களை பார்த்து சொல்லுகின்றார்கள் நாங்கள் நாங்கள் தொடர்ந்து இந்த நாட்டில் வாழ்கின்ற மக்களுக்கு எதிராக செயற்பட்டோமே நான் கூறுகின்றேன் அந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு நாங்கள் ஒரு தடவை அல்ல இரண்டு இந்த நாட்டில் ஆயுதம் ஏந்தி போராடியவர் எங்களுக்கு எண்பது ஆயிரத்துக்கு அதிகமான எங்களுடைய தோழர் தோழிகள் தலைவர்கள் தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் அவ்வாறான சந்தர்ப்பத்திலாவது எந்த ஒரு தமிழ் குடிமகனாவது எந்த ஒரு முஸ்லிம் குடிமகனாவது அவன் தமிழன் என்ற காரணத்தினால் அவன் முஸ்லிம் என்ற காரணத்தினால் இனவாத அடிப்படையில் அவனது நிழலுக்காவது தீங்கு விளைவிக்காத கட்சி அவனது நிழலுக்கு கூட தீங்கு விளைவிக்காத கட்சி தான் என்பது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களே கடந்த பொது தேர்தலில் உங்களை புறம் தள்ளிவிட்டு உங்களுக்கு இதற்கு முன்னர் இரண்டு உங்களை ஒரு ஆசனத்துக்கு தள்ளிவிட்டு யாழ் மாவட்ட மக்கள் எங்களை மூன்று பேரை தெரிவு செய்திருக்கின்றார்கள் வன்னியில் இருந்து இருவரை தெரிவு செய்திருக்கின்றார்கள் முழு யாழ்ப்பாணம் முழு இரண்டு மாவட்டங்களிலும் தேசிய மக்கள் சக்தியின் கீழ் கொண்டு வந்திருப்பது வேறு எதுனாலும் அல்ல தேசிய மக்கள் சக்தியினுடைய செயற்பாடு இனவாசமற்ற செயற்பாடு இந்த நாட்டில் தமிழ் சிங்கள முஸ்லீம் மக்களை மதிப்பளிக்கின்ற முறைமை அவர்கள் சமத்துவ ரீதியான பார்க்கின்ற பண்பு எங்களுடைய கட்சியினுடைய தலைவர்களுடைய செயற்பாடு இந்த செயற்பாடுகள் காரணமாக இன்றைக்கு ஒரு அமைச்சரில் நிலைமைகள் மாற்றமடைந்த வந்திருக்கிறது விசேடமாக இன்று காலையிலிருந்து நான் பார்க்கின்ற பொழுது இந்த சபையில் வந்து விசேடமாக எங்களுடைய முதலாவதாக எதிர்க்கட்சி தலைவர் உங்களுடைய தலைவர் பேசினார்கள் நானும் தலைவர் பேசுகின்ற பொழுது பெரிய ஒரு பெட்டியும் தூக்கி கொண்டு வருகின்ற போது நான் நினைத்தேன் அவர் ஏதோ ஒரு பெரிய விளையாட்டு காட்டப் போகின்றார் என்று பெரிய பெட்டியில் இருந்து எதோ ஒன்று என்று தேடி பார்த்தா வேறு எதுவுமல்ல சாரப்பாம்பை தவிர வேறு எதுவுமே வரவில்லை என்பதுதான் உண்மை ஏனென்றால் எந்த விதமான அறுத்தமோ பொருத்தமோ முஜிபுர் ரஹ்மான் அவர்களை இதை சொல்லியாது கொடுங்களாப்பா உண்மையிலேயே இந்த இந்த அதாவது மின் அதாவது மீன்பிடி அமைச்சுக்கு

அப்போ அந்த ஆள் வந்த பிறகு என்ன சொன்னாரு உண்மையில் நாங்களும் பார்த்தோம் என்னான்னு கேட்ட வேறு இதில் வந்த நிமிஷத்தில் இருந்து வேறு எந்த கதையும் கிடையாது வெறுமையான ஒரு இனவாத வெறித்தனமான அல்லது ஒரு கசாப்பு கடைக்காரர் உடைய பேச்சுக்கள் மாதிரி தான் இருந்ததே தவிர உண்மையிலேயே மக்களுக்கான அல்லது மீன்பிடி குறைக்கான பேச்சுக்கள் அதில் உள்ளடங்கவில்லை என்பதையும் இந்த இடத்துல சொல்லணும் அது மாத்திரமல்ல அவர்கள் இந்த இந்த கூட்ட இந்த இந்த பாராளுமன்றத்திற்கு வந்து பேசுகின்ற போது அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் தாங்கள் தான் அடுத்த இந்த நாட்டில் பெரிய ஆக்களாக மாறப்போகின்றோம் என்று கூறிக்கொண்டு இருக்கின்றவர்களுக்கு நாங்கள் ஒன்றை மாத்திரம் கூறி வைக்க விரும்புகின்றோம் அதாவது நீங்கள் இன்றைக்கு நடந்து கொள்ளுகின்ற விதம் அது மாத்திரமல்ல உங்களால் உங்களால் கட்டியெழுப்பப்படுகின்ற நிலைமை என்பது இந்த நாட்டில் ஒரு போதும் இந்த நாட்டு மக்கள் உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை மாத்திரம் தரமாட்டார்கள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் அந்த வகையில் அது மாத்திரமல்ல இன்னும் ஒன்றையை நாங்கள் குறிப்பிட்டாக வேண்டும் இவர்களிடமிருந்து வருகின்ற வார்த்தையெல்லாம் வெறும் இனவாத வார்த்தைகள் தயாசிரி அவர்களை வெறும் இனவாத வார்த்தைகளை மாத்திரம் காக்குகின்ற செயற்படுகின்றவர்களாக இருக்கின்றார்கள் அப்ப இனவாதம் என்பது உங்களுக்கு தெரியும் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் உங்களை முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் உங்கள் இன்றைக்கு நேற்றல்ல நாங்கள் நீங்கள் எல்லாம் அரசியல் செய்தது தொண்ணூறாம் ஆண்டு காலத்திலிருந்து அரசியல் செய்கின்றோம் அன்றைக்கு இருந்தது முஜிபுர் ரஹ்மான் இன்னைக்கு எங்களுக்கு கிடைக்கவில்லை சரியா அன்னைக்கு இருந்த நிலைமை வேறு இன்றைக்கு இருந்த நிலைமைகள் வேறு அன்னைக்கு இருந்து அன்னைக்கு இருந்த நிலைமை வேறு இன்றைக்கு இருந்த நிலைமை வேறு இருந்த போதிலும் கூட ஒன்று மறந்து கூடாது அன்றும் நாங்கள் இதே நிலைப்பாட்டில் தான் இருந்தோம் இன்றும் அதுக்கு நிலைப்பாட்டில் தான் நாங்கள் இருக்கின்றோம் ஆனால் இந்த நாட்டில் கடந்த கடந்த காலங்கள் முழுவதும் நாட்டை நாசமாக்கியவர்கள் கடந்த காலங்கள் பூராவும் நாட்டை நாசமாக்கியவர்கள் மேலும் இன்னமும் நாசமாக்குவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார்கள் என்பதையும் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள வேண்டும் அதே போன்று இன்னும் ஒருவர் இருக்கின்றார் இன்னும் ஒருவர் இருக்கின்றார் வேறு யாருமல்ல